குறிப்பாக நேற்றைய தினம் ராஜ்நாத் சிங் அவர்கள் நம்முடைய தலைவர் கலைஞருடைய 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட வந்ததுடன் அதற்கு முந்தைய நாள் ஒரு 2 நாட்கள் முன்பாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சரும் சில அமைச்சர்களும் கவர்னர் அளித்த விருந்திலே பங்கு பெற்றதை குறித்து 2 நாட்களாக பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் ஏதோ பிரளயமே ஏற்பட்டு விட்டதைப் போல, கல்கத்தாவிலே இன்றைக்கு ஏதோ பெரிய விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, அதை விட பெரிது இங்கே நடந்து விட்டதைப் போல பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல வங்கதேசத்திலே இன்றைக்கு அமைதி குலையப்பட்டு அரசியலே அங்கே இல்லை என்கிற நிலை இருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் கலைஞருடைய அந்த நாணயத்தை வெளியிட மத்தியிலே இருந்து ஒரு அமைச்சர் வந்துவிட்டார் என்றவுடன் மனதுக்கு வந்தபடி அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் இன்றைக்கு காலையிலே நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் சம்மட்டி அடி கொடுப்பதைப் போல, நான் அவரோடு ஏறத்தாழ 50 ஆண்டு காலமாக பழகியிருக்கிறேன். அவர் என்றைக்கும் பேசாத பேச்சை இன்றைக்கு திருமணத்தில் பேசினார். காரணம், எதிரிகள் வைக்கிற பிரச்சாரங்கள் உண்மைகளை காட்டிலும் வதந்திகளுக்கு எந்த அளவுக்கு 2 நாட்களாக எல்லோரும் பேச, எனக்கே 2 நாளாக தொலைபேசியிலே பலரும் நம் மீது அக்கறை உள்ளவர்கள், இந்த இயக்கம் வாழ வேண்டும், இந்த இயக்கத்துக்கு ஒரு சின்ன ஊறு ஏற்பட்டாலும் தாங்கிக் கொள்ள முடியாத, அதாவது சொல்லுவார்கள், ஒரு மரத்துக்கு முக்கியமானது வேர், அது கண்ணுக்கு தெரியாது. ஆக இந்த இயக்கத்தினுடைய வேறாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மரத்துக்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற அடிப்படையில் என்னிடத்திலே பல பேர் பேசினார்கள். அவருடைய உணர்வு என்னவென்று கேட்டால், இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பது நம்முடைய கடமை. அதை தலைவர் அவர்கள் 24 மணி நேரத்துக்குள்ளாக இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். ஆகவே நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை கட்சி தொண்டர்களுக்கு வந்தது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், பல பேருக்கு புரியல, நம்ம ஆட்களே என்ன பிஜேபியில் இருக்கிறவர் வந்திருக்கிறாரு. நாம் அழைத்தது பிஜேபி கட்சியுடைய தலைவரே அல்ல, ஒரு நாணயம் வெளியிடப்படுகிறது என்று சொன்னால் அது ஒன்றிய அரசால் வெளியிடப்படுகிறது. அது முறையாக ஒன்றிய அரசிலிருந்து வருவது தான் வெளியிடுவது தான் சரியான முறையாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்களிலேயே மத்திய அமைச்சரவையில் நானும் 6 ஆண்டு காலம் பாராளுமன்றத்திலே ராஜ்யசபாவில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். ராஜ்நாத் சிங் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே நம்முடைய தலைவர் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். அதோடு மட்டுமல்ல, தளபதி மு க ஸ்டாலினை போலவே எமர்ஜென்சி நேரத்தில் மிசாவிலே சிறையில் இருந்தவர். ஆகவே என்னையோ திருச்சி சிவாவையோ TR பாலுவையோ அவர் சந்திக்கிற போது அந்த காலத்திலே நாங்கள் எல்லாம் சிறையில் இருந்தோம் என்கிற அந்த உணர்வோடு அந்த பாசத்தோடு பேசுவார். கட்சி மாச்சரியங்கள் வேறு, ஆனால் யாரை அழைப்பது என்ற ஒரு நிலை வந்தபோது தளபதி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை அழைத்தார்கள். அவரும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக வந்து நேற்று எல்லா தொண்டர்களும் கழகத் தோழர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே மனநிறைவாக அந்த விழா நடைபெற்றது என்பதை நாம் கண்கூடாக பார்த்தோம். என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது கலைஞர் ஜாதகம். அவர் பிறந்ததிலிருந்தே போராட்டம் தான். அவரை கொண்டு போய் அங்கே அடக்கம் செய்வதற்கு கூட நீதிமன்றத்துடைய படிக்கட்டுகளை ஏறி வழக்கு போட்டு அந்த வழக்கிலே காலையிலே அவர் மாலையிலே அடக்கம் செய்யப்படுகிறார் என்றால் காலையிலே தான் அவருக்கு இடமே நீதிமன்றத்தின் வாயிலாக, அதிலும் அந்த நீதிமன்றத்திலே வழக்கு தொடுகிற வாய்ப்பை தலைவர் எனக்கு வழங்கினார். என் பெயராலே அந்த வழக்கை தொடர்ந்து அவருக்கு இடம் வாங்கி கொடுத்தோம் என்று சொன்னால் அவர் பிறந்ததிலிருந்து போராட்டம் தான். அதே போல் இந்த நாணய வெளியிடுகிற நிகழ்ச்சி கூட ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி ஏதோ கூட்டணியிலே விரிசலை வந்ததை போல. ஆனால் எல்லா பத்திரிகை யாரும் தவறாக கருதக்கூடாது, இதை பெருசாக எழுதினார். கூட்டணி கட்சி தலைவர்களுக்குள்ளே குழப்பம் என்று நினைத்தார்கள். ஆனால் நேற்றைய விழாவிலே நம்முடைய கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து தலைவர்களும் குறித்த நேரத்தில் வந்து இடத்துல உட்கார்ந்தார்கள். காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வந்தார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பாலகிருஷ்ணன் வந்தார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முத்தரசன் வந்தார், அதே போல வைகோ அவர்கள் வந்திருந்தால். எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்லாமிய இயக்கத்தை சார்ந்த அகில இந்திய முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காதர் மொய்தீன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காகவே வெளியூரிலே வந்து கலந்து கொண்டார். காரணம், அவர் வெள்ள வைத்து அதை வச்சு ஒருத்தர் எழுதுவான்.
இஸ்லாமியர்கள் கோபித்துக் கொண்டு வரவில்லை. பேராசிரியர் ஜவஹர்லால் வந்தார். நம்மோடு இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய தலைவர்களும் வந்தார்கள். கிறித்துவ அமைப்புகளை சார்ந்த அத்தனை பேரும் வந்தார்கள். இப்படி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற திருச்சி எம்எல்ஏ அவரும் வந்து கலந்து கொண்டார். எல்லோரும் வந்து கலந்து கொண்டார்கள். அதே போல் பிஜேபியில் இருக்கிறவங்க அவங்க தலைவர் வந்தார் என்பதற்காக சில பேர் வந்து கலந்தார். நம்மள அழைப்பு கொடுத்து வந்தான். ஆனால் இதை அவர்களெல்லாம் எதிர்பார்த்தது என்னென்னா, காங்கிரஸ் வராது, ராகுல் காந்திக்கு அழைப்பு ஏன் கொடுக்கவில்லை என்று எடப்பாடி கேட்கிறார். எடப்பாடிக்கு அவருக்கு என்ன தொடர்பு? ஏதாவது ஒன்று குழப்பம் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இதுவரையிலே இந்தியாவினுடைய அரசியலில் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் பல முறை கூட்டணி ஏற்பட்டிருக்கிறது இந்த காலத்திலிருந்து. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கூட்டணி என்பது ராகுல் காந்தி வெளிப்படையாக சொன்னார். இந்திரா காந்தி சொல்லாததை, ராஜீவ் காந்தி சொல்லாததை, அன்னை சோனியா காந்தி சொல்லாததை ராகுல் காந்தி சொன்னார். மு.க. ஸ்டாலின் என்னுடைய மூத்த சகோதரர் என்று சொன்னார். நான் கூட பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கிற போது என்னைய வாயை கிளறி சில பேர் கேட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. இந்த மாதிரி செல்வ பெருந்தகை அப்படி சொல்லியிருக்காரு, கார்த்தி சிதம்பரம் இப்படி பேட்டி கொடுத்துருக்காருன்னு. நான் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, அதெல்லாம் கணக்கே கூடாது. இரு சகோதரர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் நடக்கும் என்று சொன்னார். ஆகவே நமக்கு எதிரிகள் யார் யார் இருக்கிறார் என்பதை நம்ம கழகத்தோடு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒற்றுமையாக முதலில் இருக்கணும். ஏனென்று சொன்னால் எதிரிகள் இப்பொழுதிருந்தே வலை வீச ஆரம்பித்து விட்டார்கள். நம்முடைய கூட்டணியிலே குழப்பத்தை விளைவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அதே போல விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அத்தனை பேரும் வந்துட்டாங்க கூட்டணியில். நம்ம கொங்கு நாடு கட்சியினுடைய தலைவர்கள் இருந்து அத்தனை தலைவர்களும் வந்து முன் வரிசையில் உட்கார்ந்து விழாவில் பங்கேற்றார்கள். யாராவது ஒருத்தர் வரலைன்னா கூட இன்றைக்கு தலைப்பு செய்தியாக தான் வந்திருக்கும். ஆனால் அதற்கும் எழுதி கொடுக்கவில்லை. அதற்கு தலைவர் தெளிவாக பதில் சொன்னார். அரசாங்கத்தின் சார்பில் நடைபெறுகிற தலைவருடைய நூற்றாண்டு விழாவுக்கு ஒன்றிய அரசில் இருப்பவர்களை அழைத்தோம். ஏன் ஓமந்தூரார் மாளிகையிலே கலைஞருடைய சிலை வைக்கப்பட்டது. அந்த சிலையை திறந்தது யார்? குடியரசுத் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு. அதே போல் இன்றைக்கு நாணயத்தை வெளியிடக்கூடியவர் ராஜ்நாத் சிங். கட்சி வைத்தது 2 சிலை அண்ணா அறிவாலயத்தில். அந்த சிலையை அன்னை சோனியா காந்தி தான் திறந்து வைத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
முரசொலியிலே நம்முடைய கூட்டணியில் இருக்கிற மம்தா பானர்ஜி தான் வந்து திறந்தாங்க. இது கட்சி, கட்சி வேறு ஆட்சி வேறு. இது பல முறை சொல்லியிருக்கோம். அடிப்படை அரசியலே தெரியாத சில அயோக்கியர்கள். அது உங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கான் பாரு, அறுத்துட்ட கோழி மாதிரி எதுக்கிட்டாலும் மைக் அடிச்சா போதும் உடனே எதையாவது சொல்கிறது. கொஞ்சம் நாவடக்கத்தோடு அவர் பேச வேண்டும். கலைஞரை பற்றியெல்லாம் அவர் எவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறார். அவர் இன்றைக்கு இந்த நிலைக்கு இருப்பதற்கு காரணம் அவருடைய குடும்பத்திற்கு கலைஞரால் அந்த குடும்பம் வளர்ந்தது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அவருடைய தந்தைக்கு முதல் முதல்ல கவுன்சிலர் பதவி கொடுத்து அரசியல் அங்கீகாரம் கொடுத்தவரே என் தானை தலைவர் கலைஞர் என்பதை மறந்துடக்கூடாது. உங்கள் அப்பா போட்ட சோறில் வளர்ந்து படித்து பெரிய மனுஷனாகி இன்றைக்கு அந்த கலைஞரே விமர்சனம் போயிருந்தா நீங்களும் நல்லா இருக்க மாட்டேன். பேசுவதற்கு ஒரு நாணயம் இருக்க வேண்டும், ஒரு யோகியதை இருக்க வேண்டும். யார் யாரை பற்றி பேசுவது? தலைவரை பற்றி நீ நாளைக்கு நேற்று எதார்த்தம் நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரமாட்டோம், வராட்டிப்போ நீ வராதனால்தான் அந்த குழு நிகழ்ச்சி சுத்தமாகவும் நியாயமாகவும் உள்ளன்போடு நடைபெற்றது. உங்களை போல வந்திருந்தால் கெட்டு போயிருக்கும். காரணம், கலைஞரை உளப்பூர்வமாக நேசித்தவர்கள் அத்தனை பேரும் அந்த அரங்கத்திலே கூடி வாழ்த்தொலி எழுப்பினார்கள். ஆகவே இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு என்ன? இதிலிருந்தே புரிஞ்சிக்கூடாதா? நேற்றைக்கு நாம் அவருக்கு விழா மேடைக்கு அழைத்தோம், நன்றி சொன்னோம், முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிட்டுமா இல்லையா? ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் யார்? மு க ஸ்டாலினா போட்டார், இல்லது தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தாரா? அங்கே தாக்கல் செய்தது பிஜேபி தலைமையிலே Modi சார் தலைமையில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கை தான் இங்கே கண்டித்து நாஞ்சில் சம்பத் பேச போகிறார். கண்டிக்க வேண்டியதையெல்லாம் நான் கண்டித்திருக்கிறோம். அதே போல் கவர்னருடைய விழாவுக்கு போயிட்டு அடுத்த நாள் மாவட்ட செயலாளர் கூட்டம், ஒன்றிய அரசை கண்டித்து தீர்மானம் போட்டோமா இல்லையா? ஒன்று மட்டும் சொல்கிறேன், நாங்கள் நினைத்திருந்தால் ஆட்சியிலே இருந்துதான் வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எமர்ஜென்சி 75 கொண்டு வந்த நேரத்தில் இந்திரா காந்தி அம்மையார் சொன்னார்கள், இந்த தீர்மானத்தை நீங்கள் ஆதரித்தால் ஓராண்டு காலம் நீங்கள் ஆட்சியிலே நீடிக்கலாம், தொடர்ந்து 76 முடிகிற உங்கள் ஆட்சியை ஒரு வருடத்துக்கு நீடிப்பு தருகிறேன் என்று சொன்னார். அவர் போட்ட ஒரே நிபந்தனை, எல்லா தலைவரும் கைது செய்யப்பட்டதைப் போல இங்கே தமிழ்நாட்டில் காமராஜரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று போட்டார். ஆனால் என் தானை தலைவர் கலைஞர், என் கையால் காமராஜரை கைது செய்ய மாட்டேன், ஆட்சி போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஓராண்டு காலம் நாங்கள் எல்லாம் எங்களுடைய கட்சி தலைவர்கள் சிறையில் இருந்தார்கள். ஒரு சிட்டிபாபு சிறையிலே மாண்டார் என்றால் அன்றைக்கு கொஞ்சம் நாங்கள் பல்லளித்திருந்தால் எம்ஜிஆர் என்ற கட்சியே கிடையாது தெரியுமா? நாங்கள் மட்டும் என்ன இப்போ எவனோ எடப்பாடியும் சரி, இங்கே இருக்கிற ஒரு பாடியும் சரி, இதை பெரிய வரலாறு தெரிஞ்ச மாதிரி பேசுகிறீங்களே. அன்னைக்கு கொஞ்சம் எங்கள் கலைஞர் அவர்கள் மத்திய சர்க்காருக்கு கொஞ்சம் இசைவாக கொஞ்சம் ஜால்ரா தட்டியிருந்தா எம்ஜிஆர் உள்ள தள்ளியே இருக்க முடியாது. கட்சியே இருந்திருக்காது. அன்னையோடு அதிமுக கதை முடிஞ்சிருக்கும். எம்ஜிஆரே பயந்துக்கிட்டு அதிமுக என்ற கட்சிக்கு அனைத்து இந்திய அதிமுக பேரை மாற்றிக்கினாரா இல்லையா? இதெல்லாம் பேச வேண்டிய நேரம் வந்துடும். ஆக எங்களை பார்த்து பேசுகிறவன் எவனுக்கும் யோகிதை கிடையாது. அப்படி அல்பத்தனமாக ஆட்சியில் இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதே போல 89 தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முழு மெஜாரிட்டியாக இருந்தது. 2 வருஷத்தில் ஆட்சியை கலைச்சாங்க. எதுக்காக கலைச்சாங்க? ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தோம் என்பதற்காக எங்கள் ஆட்சி போச்சு. ஈழத்தமிழர்களுக்காகவும் எமர்ஜென்சியை எதிர்த்ததற்காகவும் ஆட்சியை பறிகொடுத்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் அவரை பார்த்து கள்ளக்காதல், கள்ள ஒரு ஏண்டா எங்களுக்கு கள்ளக்காதல், காதலிக்கணும்னா நேராகவே காதலிப்போம், நேராகவே தாலி கட்டுவோம், எங்களை ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இழுத்தும் போய் தாலி கட்ட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இது எப்படியோ திருச்சி போட்டுற போகிறாங்க, நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். காரணம் கள்ளக்காதல் கிடையாது. காதலிக்கிறோன்னா நேராக சொல்லுவோம், காதல் பண்ணுவோம், பப்ளிக்காக பண்ணுவோம், தாலியும் பப்ளிக்காக கட்டுவோம், திருட்டு தாலிலாம் கட்ட மாட்டோம். ஆனால் எடப்பாடி நீ உங்கதி என்ன? இன்றைக்கு எவ்வளோ பெரிய கொடுமையெல்லாம் இந்த நாட்டுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் செய்தார் எடப்பாடி. சிஏஏ என்ற சட்டம் பார்லிமெண்ட்டில் வந்தபோது அதிமுக மட்டும் ஆதரிக்காமல் தான் பில் தோற்று போயிருக்கு. எல்லா இஸ்லாமியருடையும் அவருடைய வாழ்விலே அவர் வாழ்வையை அழித்தது அதிமுக. அந்த 12 பேர் எங்கள் பக்கம் ஓட்டு போட்டிருந்தா ஒரு ஓட்டத்தில் அந்த பில் தோற்று போயிருக்கும். ஓட்டீர்களா இல்லையா? மானங்கட்ட எடப்பாடி எங்களை பார்த்து போய் கள்ளக்காதல் கள்ள உறவுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு யாரோடும் கள்ளக்காதல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட வம்சத்திலே நாங்கள் வரவில்லை என்பதை அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இன்றைய இந்த நிகழ்ச்சியானது நாஞ்சில் சம்பத் பேச தான் போகிறார். எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வரப்போகுது என்பதை எல்லோரும் பார்க்க போகிறோம். ஆகவே கழகத் தோழர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு பேசிய அந்த பேச்சை எல்லோரும் நாளைக்கு முரசொலியிலே வருகிற போது படிக்க வேண்டும், முழுமையாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் செல்லுகிற பாதை நேர்முகமான பாதை, நேர்மையான பாதை, ஆட்சியை சிறப்பாக இன்றைக்கு நம்முடைய தளபதி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியிலே தான், திராவிட மாடல் ஆட்சியிலே தான் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட அரசாங்கத்தின் சார்பில் ஒரு அறிவிப்பை நம்முடைய தளபதி அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்தான் 50வது சீஃப் செக்ரட்டரி. இதுவரை தமிழ்நாட்டில் 50 சீஃப் செக்ரட்டரி இருந்திருக்காங்க. இந்த 50 சீஃப் செக்ரட்டரிகளில் 2 பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர் நியமிக்கப்பட்டார்கள். ஒருவர் முத்துசாமி. அந்த முத்துசாமி நியமித்தவர் நம்முடைய தானை தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு பின்னால் இன்றைக்கு முருகானந்தத்தை நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் இரண்டாவது பட்டியலினத்தை சார்ந்த ஒருவரை நியமித்திருக்கிறார் என்றால் இந்த 50 பேரில் 2 பேர் நியமிக்கப்பட்டார்கள். அந்த 2 பேரும் திமுக ஆட்சியில் தான் நியமிக்கப்பட்டார் என்பது வரலாறு. நான் எடப்பாடி கேட்கிறேன், உங்க அம்மாவும் ஆட்சியில் இருந்தீங்க, 32 முறை ஆண்டுகள் ஆட்சியை ஒரே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை சீஃப் செக்ரட்டரி ஆக்குனீங்களா? ஆக்க முடிந்ததா? ஆக்கிற மனசு உங்களுக்கு இருந்ததா? ஆனால் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி மு க ஸ்டாலினும் இன்றைக்கு ஒருவரை நியமித்து சமூக நீதி நிலைநாட்டுகிறார். அது பெரிய பொறுத்து என்னன்னா, சீஃப் செக்ரட்டரி பட்டியலினத்தை சார்ந்தவர், டிஜிபி பிராமணர். பாத்தியா காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு? சீஃப் செக்ரட்டரி பட்டியலினத்தை சார்ந்தவர், டிஜிபியாக இருக்கக்கூடிய ஒரு பிராமணர். இதுதான் சமூக நீதி. 2 பேரையும் ஒன்றாக வைத்து பார்க்கக்கூடியவர் தான் எங்களுடைய தானே தலைவர் கலைஞர். சீஃப் செக்ரட்டரி கீழே தான் டிஜிபி. யார் வந்தால் எந்திரிச்சு நிற்கணும்னு சொன்னியோ, யார் நின்றால் கை கட்டி சொல்ல வேண்டும், இடுப்புல துண்டு கட்ட வேண்டும் என்றெல்லாம் பேசினார்களோ, அப்படி இருந்த இந்த நாட்டில் ஒரு பட்டியலினத்தை தாண்டி ஒரு சீஃப் செக்ரட்டரி ஆக்கி அவருக்கு சல்யூட் அடிக்கிற இடத்துல ஒரு பிராமண உட்கார வைத்த தலைவர் என்னுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள். ஆகவே இந்த லட்சியத்தோடு சமூக நீதியை ஆட்சி நடத்தி வருகிற தலைவர் அவருக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய எதிரிகள் யார் என்பதை நாம் அடையாளம் கண்டு கொண்டு நான் கழகத்தோழர்களை எல்லாம் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் 2 வருஷத்தில் என்னென்னமோ செய்வாங்க. பிஜேபி இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறது இந்த சோசியல் மீடியா. அதே போல் இந்த சோசியல் மீடியா வைத்துக்கொண்டு பொய் பிரச்சாரத்தை எல்லாம் செய்வாங்க.
இந்த ரெண்டு நாள் அவங்க செஞ்ச வேலையெல்லாம் இன்னையோடு முடிஞ்சு போச்சு. இது போல் ஒன்று ஒன்றா செய்வாங்க. தளபதியத்தில் Modi தனியாக பேசினார் போடுவான். ரகசியமாக கனிமொழி போய் அவரை சந்தித்தார், இதெல்லாம் வரும். இப்படிப்பட்ட பொய் செய்திகளைத்தான் அவர் பரப்புவதற்கு ஒரு சம்பளம் கொடுத்தே ஆள வச்சிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் என்ன சொன்னானுங்க? 400 ஜெயிக்கும் மொத்த பேரை சொன்னாங்களா இல்லையா? திட்டமிட்டு 400 400ன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்? எல்லா மீடியாக்களை பூரா வச்சு எல்லா டிவிலையும் நம்ம ஆளுங்களே பயந்தாங்க. நான் மட்டும்தான் தேர்தல் முடிந்த உடனே அந்த கருத்து கணிப்பு வந்த உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடு சொன்னேன். அந்த மாலை அந்த இரவே 6 மணிக்கு கருத்து கணிப்பு வந்தது. தேர்தலெல்லாம் முடிஞ்ச உடனே 400 400ன்னு. இந்த பிரசாந்த் கிஷோரோ ஒருத்தங்கிறான் பார், நமக்கு வேலை செஞ்சுட்டு அவனுக்கு யாருக்கு அவன் வந்து சில பேர் இருக்கிறான் அரசியலில், அதுக்கு மேலே வேணாம், அது வேறு மாதிரி போகும். அவங்கெல்லாம் வேறு யார் கொடுத்தாலும் காசு கொடுத்தாலும் ஏதோ ஒன்றாலும் செய்ய முடியும் சில பேர் இருப்பாங்க. அவனும் சொல்லிட்டான், பிஜேபி 370லேருந்து 400 ஜெயிக்கும். இதை படித்த உடனே நம்ம ஆளுங்கள்லாம் பிரசாந்த் கிஷோர் என்னடா ஆண்டவனடா சொன்னான்னு. நான் சொல்கிறேன், 250 30லேருந்து 220லேருந்து 240 மேலே தாண்டாதுன்னு சொன்னேன். அதான் உண்மை. 70 இடங்களிலே திருட்டுத்தனமாக ஜெயித்திருக்கிறார்கள். எலெக்ஷன் கமிஷனுடைய ஒத்துழைப்போடு ஜெயிச்சிருக்கிறார்கள் என்பது எல்லாமே வெளியில் வருது. ஏன் நிர்மலா சீதாராமனுடைய கணவரே சொல்லியிருக்கிறார். ஆக அதெல்லாம் கழித்து பார்த்தா இன்றைக்கே ஒரு மைனாரிட்டி அரசு தான் பிஜேபி இருக்கிறது. அதையெல்லாம் கழித்து பார்த்திருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு மத்தியில் இந்தியா கூட்டணி தான் ஆண்டிருக்க வேண்டும். பத்திரிகைகளை வைத்துக்கொண்டு ஊடகங்களை வைத்து பொய் பிரச்சாரத்தின் மூலம் அவர்கள் இதெல்லாம் செய்தார்கள். இன்னும் சட்டமன்ற தேர்தல் வர வர இந்த மாதிரி செய்தியெல்லாம் வரும். நமக்குள்ளேயே மூட்டி விடுவாங்க. மாவட்ட செயலாளருக்கு பகுதி செயலாளருக்கு மூட்டி விடுவான், பகுதி செயலாளருக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு மூட்டி விடுவான். இதெல்லாம் வரும். இதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நம்முடைய கழகத்தோழர் முன்னாலே தெரிய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின், இந்த 2 பேர் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். தயவு செய்து உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். மற்ற பத்திரிகைகளை எல்லாம் கொஞ்ச நாளுக்கு தூக்கி வைச்சிருங்க. முரசொலி பத்திரிகையை தேர்தல் முடிகிற வரை ஒவ்வொரு கட்சிக்காரருடைய கையிலும் முரசொலி இருக்க வேண்டும். அதில் வர்ற செய்திதான் உண்மையான செய்தி என்பதை முதல்ல கட்சிக்காரர்களாக நீங்கள் ஆதாரத்தோடு எடுத்து விளக்கணும். நம்மாலே பாதி பேர் படிக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் உங்கள் மேலே தப்பு இல்லை, எல்லாமே டிவியில் சொல்லிடுறாங்க. 7 மணிக்கே நியூஸ் சொல்கிறோம், நம்ம பத்திரிகையே 8 மணிக்கு தான் வருது. ஸோ செகண்ட் ஹேண்டு மாதிரி ஆகி போகுது நியூஸு. பேப்பரை படிக்கிறதில்ல, தள்ளிட்டு வாங்கினா கூட படிக்கிறது இல்லை. காரணம் அதெல்லாம் பார்த்துட்டு தயவு செய்து உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். முரசொலி வருகிற தலையங்கத்தை படியுங்கள்.
திராவிட இயக்க வரலாற்றை பற்றி கடைசி பக்கம் வருது, அதை அவசியம் படிக்கணும். அதே போல கருவூலம் என்ற ஒரு பகுதி வருகிறது, இயக்கத்துடைய வரலாறு, இதை படிக்க. மற்றதெல்லாம் படிக்கிறீங்களே இல்லை. ஆனால் எது வந்தவொடனே என்ன பார்க்குறாங்க தெரியுமா? நம்ம ஆளுங்க முரசொலி வாங்கினவொடனே நான் பார்க்குறத சொல்கிறேன், என் படம் வந்துருந்தான்னு பார்க்குறேன். ஏன்னா என்னையே சொல்லிக்கிறேன், மற்றவங்க சொன்னால் கோபம் வந்துடும். சில பேர் படம் வர்றதுக்காகவே பல பல விதமான, இங்கே கூட ஒருத்தர் வரல, அவர் வந்திருந்தாருன்னா நீங்கள் நாளைக்கு எல்லா பத்திரிகையும் படம் வந்திருக்கும். ஆக படத்தை பார்ப்பதோடு நிறுத்திக்கிறாங்களே தவிர வேறு எதையும் பார்க்கறது இல்லை. தயவு செய்து இனிமேல் வைராக்கியமாக தேர்தல் 2026 முடிகிற வரை ஒவ்வொரு கட்சிக்காரன், அந்த காலத்தில் எமர்ஜென்சி காலத்திலலாம் முரசொலி அக்கில் வச்சுன்னு வருவாங்க கட்சிக்காரங்க. அந்த பத்திரிகை வச்சுன்னு வர்றதே ஒரு பெரிய தெம்பாக இருக்கும் ஒவ்வொரு தொண்டனுக்கும். அதுபோல உணர்வை மீண்டும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தேர்தல் முடிகிற வரை கண்ணும் கருத்துமாக இருந்து நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் தொடர்ந்து 10 தேர்தல்களை வெற்றி முகம் சூடியிருக்கிறார். இது பல பேருக்கு பொறுக்கலை, வயிற்றெரிச்சலோடு எதையும் செய்வார்கள். இன்னொருத்தன் கேட்குறான், ஒருத்தன் ஏன் காக்கி சட்டை போட்டுட்டு போனார்? இன்னைக்கு ஒரு முட்டாப்பைய ஒருத்தன் கேட்குறான். நேற்றைய விழாவுக்கு போனார், அவனை வேணாம் பேசினா பெரிய ஆளாக இல்லைன்னு நினைக்கிறான். நேற்று அவர் போடுற ட்ரெஸ் இன்னொருத்தர் ஒரு அம்மா ஒன்று பேச்சு, அவர் கை நடுங்குதுன்னு. கை நடுங்குதுன்னா 3 கிலோமீட்டர் நடந்தோன்னே வாயை மூடிக்கினான். நேற்றுக்கு ஒருத்தன் நேற்றுக்கு தளபதி அவர்கள் பேண்ட்டு போட்டுட்டு போனாராம், அது ஒரு விமர்சனம். பேண்ட்டு போட்டுன்னு போனால் அவனுக்குன்னா, வேட்டி கட்டின்னு போனால் அவனுக்கு என்னடா? அதை பற்றி எங்கே நான் கவலைப்பட வேண்டியது நாங்கள் தானே. அவர் எந்த ட்ரெஸ் போட்டாலும் ராஜா மாதிரி இருக்கிறார், நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இப்போ Modi ராஜ்யம் ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாரு. இவ்வளோ பெரிய தலப்பா கட்டின்னு ஒரு நாளைக்கு வராரு, இங்கே வந்தால் வேட்டி கட்டின்னு மகாபலிபுரத்தில் நடக்கிறாரு. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அதை பற்றி எவனும் கேட்க மாட்டான். கேட்டால் அடுத்த நாள் தூக்கி உள்ளே போட்டுருவான், அல்லது வீட்டுக்கு ரைடு வரும். ஊருக்கு இழத்தவர் பிள்ளையார் கோயில் ஆண்டி என்பார்களே, அதை போல எங்கள் தளபதியை பற்றி பேசினால் இனிமேல் போட்டு எங்கள் லைனே வேறு மாதிரி இருக்கும். நாங்கள்லாம் பதில் சொல்ல மாட்டோம். நானும் நாஞ்சில் சம்பத்தோ பேச மாட்டோம். என்கிட்ட ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆள் இருக்கார். அப்படிதான் ஜெயலலிதா மேடைக்கு வந்தபோது அந்த காலத்தில் கலைஞர் வண்ணை செல்லான்னு ஒரு ஆளை விட்டாங்க. வேறு யாரும் நாங்கள் யாரும் பேசவே மாட்டோம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போல் ஒரு 5-6 பேரை நானே தயார் பண்ணி விடுவேன். ஜாக்கிரதை, தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் பேச தெரியும். மைக் அடிச்சா இது ஒன்று பேசுகிறதா? யாரை பற்றி யார் பேசுது? கலைஞரை பற்றி பாட்டா போடுற இரு, நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தெரு தெருவாக பேச விட்றேன். இந்த எங்கெங்கே அந்த மடப்பைய பேசுகிறானோ அவனுக்கு அடுத்த நாள் கூட்டம் இவர் பேசுவார் போடு.
இதெல்லாம் இந்த மாவட்ட செயலாளர் செய்யணும். சேகரே, உன்ன மாதிரி மாவட்ட செயலாளர் சின்ன பசங்க தான் செய்யணும். அதே மாதிரி இனிமேல் லைசன்ஸ் எல்லாம் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னை அவன் யார் பேசுகிறானோ அதுக்கு அதே பாணியில் பதில் சொல்லி ஆகணும். We should pay them with the same coin ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதே போல பேசினால்தான் திமுக காரர்கள் பழைய திமுக காரர்களாக இருக்க முடியும். அதை நாம் செய்ய வேண்டும் என்று இந்த அறிவகத்திலே கட்சி தோன்றிய இந்த மண்டபத்திலிருந்து நாம் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.